வணக்கம். ஆயக்கலைகள் அறுபத்து நான்கினையும் ஏய உணர்விக்கும் என் அம்மை தூய உருப்பளிங்கு போல் வாழ் என் உள்ளத்தின் உள்ளே இருப்பளிங்கு வாராது இடர். எங்கேயோ கேட்டாற் போல் தெரிகிறது அல்லவா? ஆம், இது கம்பரின் சரஸ்வதி அந்தாதியாகும். ஆயக்கலைகள் அறுபத்து நான்கு என்று கூறுகிறாரே, இதையே சதுஷ்டி கலாமயி என்று நாம் லலிதா சகஸ்ரநாமத்தில் காணலாம். அவை என்ன என்பதை இப்பொழுது பார்க்கலாம். அதாவது அம்பிகை அறுபத்தி நாலு கலைகளின் வடிவாக இருப்பவள், கலைகளை தன் வடிவமாக கொண்டவள். ஆயக்கலைகள் அறுபத்தி நாலு என்று கூறப்பட்டிருக்கிறது. ஆனால் இவை எவை என்பது பற்றி வித்தியாசங்கள் இருக்கின்றன. ஸ்ரீ பாஸ்கரராயன் தம் பாஷ்யத்தில் குறிப்பிட்டபடி இவை என்ன என்ன என்பதை நாம் இப்பொழுது பார்க்கலாம். அஷ்டாதச லிபி போதம், அதாவது பதினெட்டு மொழிகளின் எழுத்துக்களை அறிவது. அந்த பதினெட்டு மொழிகள் யாவை? சம்ஸ்கிருதம், பிராகிருதம், உதீசி, மகாராஷ்டிரி, மாகதி, மிஸ்ரமாகதி, சகாவீரி, அவந்தி, திராவிட, ஒட்ரியா, பாச்சாத்தியா, பராஷ்யா, பாஹ்வீகா, ரந்திகா, தாட்சிணாத்யா, பைசாசி, ஆவந்தி, சௌரசேனி என பதினெட்டு மொழிகள். இந்த எழுத்துக்களை எழுத வேண்டும், அவற்றை வேகமாக படிக்க வேண்டும், ஓவியம் வரைதல், பல பாஷைகளில் அறிவு, கவிதை எழுதுதல். கிருத்த நிகதிதா என்றால் கேட்டதை மறக்காமல் திருப்பிச் சொல்லும் திறமை இருக்க வேண்டும். சூதாட்டம். பிறகு ஒன்பதிலிருந்து பன்னெண்டு வேதங்கள், அதாவது நான்கு வேதங்களை ரிக், யஜுர், சாம, அதர்வண வேத வேதங்களை குறிப்பிடுகிறது. பதிமூன்றிலிருந்து பதினாறு உபவேதங்களை குறிக்கிறது. நான்கு காந்தர்வம், ஆயுர்வேதம், தனுர்வேதம், அர்த்த சாஸ்திரம். பதினேழிலிருந்து இருபத்தி ரெண்டு கலைகள் சாஸ்திரங்கள் ஆறு இருக்கிறது. நியாயம், வைசேஷிகம், சாங்கியம், யோகம், மீமாம்சை, வேதாந்தம். இருபத்தி மூன்றிலிருந்து இருபத்தி எட்டு ஆறு வேதாங்கங்களே குறிக்கிறது. சிக்ஷா, வியாக்கரணம், சந்தஸ், நிருத்தம், ஜோதிஷம், கல்பம். இருபத்தி ஒன்பதாவது தந்திர புராண ஸ்மிருதிகள். முப்பதாவது என்ன? காவியம், அலங்காரம், நாடகம். முப்பத்தொன்றிலிருந்து முப்பத்தாறு வரை சாந்தி, வை வஷ்ய, ஆகர்ஷண, வித்வேஷண, உச்சாடன, மாரண பிரயோகங்களை குறிக்கிறது. முப்பத்தேழிலிருந்து நாற்பத்தி மூன்று கதி, அதாவது நடை. ஜல, மழை, அக்னி, ஆயுதங்கள், வாக், ரேதஸ் இவை ஏழையும் ஸ்தம்பனம் செய்வது, அதாவது ஸ்தம்பனம் செய்வது என்றால் என்ன? தடுத்து நிறுத்துவது. நாற்பத்தி நான்காவது சில்பம். நாற்பத்தி ஐந்திலே இருந்து நாற்பத்தி எட்டு வரை யானை, குதிரை, ரதம், மனிதன் இவற்றை பயிற்றுவித்தல். நாற்பத்தி ஒன்பது சாமுத்ரிகா சாஸ்திரம், அதாவது அங்க அமைப்பு, சாமுத்ரிகா லட்சணம் என்று கூறுவார்களே அதுதான் அங்க அமைப்பு. ஐம்பது மல்ல குஸ்தி. ஐம்பத்தி ஒன்று சூதம், சூபம், சமையல் கலை.
காருட விஷங்களை இறக்குவது. உடம்பில் விஷம் ஏறிவிட்டால் அதை அப்புறப்படுத்துவது. தத்த என்றால் தந்தி வாத்தியங்கள் வாசிப்பது. சூஷிர என்றால் புல்லாங்குழல் முதலிய காற்று வாத்தியங்களை வாசிப்பது. அனத்த என்றால் மிருதங்கம் முதலிய வாத்தியங்களை வாசிப்பது. கன வெண்கலத்தாலான தாளங்களை அடிப்பது. இந்திரஜாலம், நிருத்தம், கீதம். கீதம் என்பது என்ன? வாய்ப்பாட்டு. ரசவாதம் மட்டமான உலோகங்களை தங்கமாக்குதல். ரத்ன பரீட்சா. அறுபத்தி ரெண்டாவது சௌரியம், அதாவது திருடுதல். அறுபத்தி மூன்றாவது தாது பரீட்சா. அறுபத்தி நான்காவது அதிருஷ்யத்துவம், மறைந்து போதல். கலா என்றால் தந்திரம் என்ற ஒரு பொருளும் உண்டு. அறுபத்தி நாலு தந்திரங்கள் இருக்கின்றன என்று சௌந்தரிய லஹரியில் கூறப்பட்டுள்ளது. இவை யா யாவை? மகாமாயா சம்பரம், யோகினி, ஜால சம்பரம், தத்துவ சம்பரம், பைரவாஷ்டகம், பிராமி, மாகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வாராகி, மாகேந்திரி, சாமுண்டா, சிவதூதி, பிரம்மயாமளம், விஷ்ணுயாமளம், ருத்ரயாமளம், லக்ஷ்மியாமளம், உமாயாமளம், ஸ்கந்தயாமளம், கணேசயாமளம், ஜெயத்ரதயாமளம், சந்திரஞானம், வாசுகி, மகா சம்மோகனம், மகோசுஷ்யம், வாதுலம், வாதுலோத்தரம், ஹிருத்பேதம், தந்திரபேதம், குஹ்யதந்திரம், காமிகம், கலாவாதம், கலாசாரம், குப்ஜிகாமதம், தந்திரோத்தரம், வீணாதந்திரம், துரோதலம், துரோதலோத்தரம், பஞ்சாமிர்தம், ரூபவேதம், பூதோட்டாமரம், குலசாரம், குலோட்டீசம், குலசூடாமணி, சர்வஜானோத்தரம், மகாகாளி மதம், மகாலட்சுமி மதம், சித்தயோகேஸ்வரி மதம், ரூபிகா மதம், தேவரூபிகா மதம், சர்வவீர மதம், விமலா மதம், பூர்வாம்நாயம், பச்சிமாம்நாயம், தட்சிணாம்நாயம், உத்தராம்நாயம், ஊர்வாத்மநாயம், வைசேஷி சுதந்திரம், ஞானார்ணவம், வீராவளி, அருணேசம், மோகினீசம், விகத்தேஸ்வரம் இவைகளை தன் வடிவமாக கொண்டவள் தேவி. இவ்வாறாக சதுஷ்ஷஷ்டி கலாமயி என்பதன் பொருள் விளக்கமாக இருக்கிறது. நன்றி, வணக்கம். Uma Balasubramanian.